வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஐயனார். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், உளுந்து வருஷமில்ல, அதை உங்ககிட்ட காமிக்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை வருஷது எப்படி முளைச்சி வந்தது பாருங்கள். உளுந்து சீக்கிரமாக முளைச்சி வந்துருக்குது. நிறைய விவசாயம் இருக்குது பாருங்கள். நம்ம விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக முளைச்சிது பாருங்கள். உளுந்து தெரியுதா பாருங்கள், முளைச்சி வருது இப்போ தான். உளுந்து நல்லா தெரியுது. உளுந்து சீக்கிரமாக ஆறு ஆறு நாளில் உளுந்து சூப்பராக தெரியுது. எள்ளு தான் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. உளுந்து அழகாக தெரியுது பாருங்கள். தெரியுதா பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி வீடியோ புது புது வீடியோ பார்க்கறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யூடியூப் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, நிறைய பாருங்கள். நம்ம விவசாயி விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுங்க, முக்கியத்துவம் கொடுங்க. எப்பயுமே விவசாயம் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது பாருங்கள். அருமையாக முளைச்சிக்குதுங்க உளுந்து. உங்களுக்கெல்லாம் தரேன் பாருங்கள். எல்லாருக்குமே உளுந்து உண்டு, வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.